வணக்கம். கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு ஸ்ரீபெரும்புதூர் சுங்குவார்சத்திரம் பகுதியில் திமுகவினர் கலைஞரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் நகர திமுக சார்பில் முன்னாள் முதல்வர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இதையொட்டி ஸ்ரீபெரும்புதூர் பஸ் நிலையம் மற்றும் தேரடி சாலையில் அமைக்கப்பட்ட கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு நகர தலைவர் சாந்தி சதீஷ்குமார் உள்ளிட்ட திமுகவினர் பலரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதையடுத்து பொதுமக்களும் பாதசாரிகளும் இனிப்புகள் மற்றும் உணவுப் பொட்டலங்களை வாங்கிச் சென்றார்கள். இதேபோன்று சுங்குவார்சத்திரம் பேருந்து நிறுத்தம் அருகே பஜார் வீதியில் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய சேர்மன் எஸ் டி கருணாநிதி தலைமையில் ஒன்றிய துணை சேர்மன் மாலதி போஸ்கோ மற்றும் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அங்கு வந்திருந்த ஏராளமான பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இந்த நிகழ்வில் பொடாவூர் ஊராட்சி மன்ற தலைவர் ரவி, திருமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் நரேஷ், ஒன்றிய கவுன்சிலர் ஆண்டனி வினோத், எச்சூர் ஊராட்சி மன்ற தலைவர் குமுதா டொமினிக், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் பொன்முருகன், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை அமைப்பாளர் பண்ருட்டி தணிகாசலம், சந்தவேலூர் சத்யா, நகர வர்த்தக அணி செயலாளர் பாலாஜி, திமுக நிர்வாகி நாசர் பாய், திமுக இரண்டாவது வார்டு மகளிரணி சரிதா மற்றும் ஏராளமானோர் பங்கேற்பு.
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே.